ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் ஒன்றை உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த அம்மா உன்னை காப்பாற்றுவதற்காக வந்துள்ளேன். அடுத்த 2 நாட்களில் உன்னுடைய குடும்பத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்று ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆபத்தில் நீ சிக்கிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகவும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த varahi அம்மா இன்று இந்த வாக்கினை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உடனே உனக்கு தெரிந்து விட்டது என்றால் நிச்சயமாக இத்தனை பிரச்சனைகளும் நீ தேங்கி நின்று இருக்க மாட்டாய். இந்த அம்மா சொல்வது போல என்றோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். ஆனால் சில பிரச்சனைகள் உனக்கு இன்றும் முடிந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் உன்னை போட்டு வாட்டி வதைக்கத்தான் காரணமாக இதிலிருந்து என் குழந்தை மீண்டு வர முடியாமல் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இனியும் வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு சோதனையில் நீ எப்பொழுதுமே நேசிக்க தவித்துக் கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு கஷ்டம் எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் என் குழந்தையே, இந்த கஷ்டத்திலிருந்து எல்லாம் இப்பொழுது நீ மீண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த அம்மா வந்துவிட்ட பிறகு உனக்கு இது போன்ற ஆபத்துகளை எல்லாம் நான் நடக்க விட மாட்டேன். இந்த ஆபத்துகளிலிருந்து உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுப்பேன். ஆபத்து என்றால் வாழ்க்கையில் எப்படி வருகின்றது பார்த்தாயா? இன்று இருக்கின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயத்தினால் தான் வருகின்றது. இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்தால் மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனைகளில் இருந்தும் உன்னால் தப்பித்துக் கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் தான் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த அம்மா ஆனவள் தோன்றுகின்ற நேரங்களில் எல்லாம் ஒரு உண்மையை நீ உணர்ந்தாயா? நீ எப்பொழுது இந்த அம்மா என் முகத்தை காண்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் சற்றென்று உன்னை விட்டு ஒரு தீய சக்தி வெளியேறும். அதாவது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறும். இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழ விடாமல் செய்தது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தது.
எதிர்மறை சக்திகள் உனக்கு வந்து தங்குவதற்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணமாக இருந்தது. தீய சக்திகள் ஒரு இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் அங்கே எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்றது என்றால் அவர்களால் ஒரு துளி அளவு கூட உன்னில் நுழைந்து விட முடியாது. எப்பொழுதும் அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குடிகொள்கின்றதோ அந்த நேரம் அவர்களுக்குள் குடும்பத்திற்குள் தீய சக்தி உள்ளே நுழைந்துவிடும். உன் குடும்பத்திற்குள் அந்த ஆபத்தின் குடும்பத்திற்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்ன செய்ய போகின்றார் என்பது உனக்கு எப்பொழுது சொல்கின்றேன். பொறுமையாக தெளிவாக இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய மனதுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டால், நீ எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து விட்டால், நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருந்தால் உன் இல்லத்திற்குள் மிகவும் எளிமையாகவே தீய சக்தியை அனுப்பிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். தீய சக்திகள் உள்ளே வர வேண்டும். இப்பொழுது உனக்குள் நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதனால் எப்படியாவது இல்லாததையும் பொல்லாததையும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை மாற்ற வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு அல்ல. உன்னை சுற்றி கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தும் இந்த நிலையிலிருந்து உன்னை மாற்றுவதற்காக இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முயற்சிகளில் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது போல தீய சக்தி உன்னை ஆட்சி செய்யும். இல்லை, அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்காது. நான் என்ன நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு நாளும் உனக்குள் கொண்டு வர விடமாட்டேன். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நான் நேர்மறை சிந்தனைகளோடு தான் இருப்பேன் என்று குழந்தையே நீ சொல்வாய். ஆனால் நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்கு தீய சக்திகள் ஒரு பொழுதும் நுழைந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் மாற்றி காட்டுகிறேன். இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உணர்த்துகின்றேன். உனக்கு நடப்பது என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக தெரிய வைக்க அத்தனை விஷயங்களையும் செய்கின்றேன். நான் இந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளிலிருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். என்ன நடந்தது என்று என் குழந்தை எண்ணி கவலைப்படுவதற்கு பதிலாக நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதுக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இந்த அம்மா அவ்வளவு எளிதாக எல்லாம் யாருக்கும் எந்த வாக்கியங்களையும் கொடுத்து விடுவது கிடையாது. உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு வாக்கினை நான் தருகின்றேன். நீங்கள் இந்த வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். ஆபத்து வருகிறது என்று சொல்லி பயந்து ஓடுவதையெல்லாம் நிறுத்திவிடு.
வருகின்ற ஆபத்தை எல்லாம் தெய்வத்தின் துணை கொண்டு நான் முறியடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லவா என் குழந்தை நீ வாழ வேண்டும். அதை விடுத்துவிட்டு பயப்படுவதும் ஓடி ஒளிவதும் கண்ணீர் சிந்துவதும் வாழ்க்கையாக வைத்துக் கொள்ளாதே. முதலில் நீ புரிந்து கொள், இந்த அம்மாவின் அன்பினை பெற்றுக்கொள்ள அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையையும் அழிக்காமல் அழிக்க நினைத்தது கிடையாது. இவையெல்லாம் உனக்குத்தான் நடந்திருக்கின்றதே தவிர உன் அத்தனை கஷ்டங்களும் அந்த பொழுது கூட நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் ஒரு பொழுதும் செய்ய நினைத்தது இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலை உன் வாழ்க்கையிலிருந்து மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து என் குழந்தை நிச்சயமாக வாழ வேண்டும். இந்த நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது என்றாலே இந்த அம்மா உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் அத்தனை செய்வினைகளையும் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற நெருங்கிய உறவினர்கள் இது போன்று செய்கின்றார்கள். இதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா சந்தோஷங்களும் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து விலகும் என்பதனை மனதில் வைத்து கொண்டும் அவர்களின் எண்ணங்களை ஒரு பொழுதும் நீ நிறைவேற்ற விடாமல் உன்னுடைய நடைமுறைகளை இன்று என்ன இதையெல்லாம் கண்காணித்து விட்டுத்தான் அம்மா உனக்கு இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். அதனால் நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு இந்த தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி எந்த நொடியிலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்களோ, எந்த ஒரு விஷயத்தை நீ வாழ்க்கையில் இழந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அது அவரவர்களுக்கு ஒரு பொழுதும் நடக்காது. என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உனக்கான அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.